ஏ காய்ஸ், காவேரி டைரியை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க படிக்க ஒவ்வொரு விஷயமா மைண்டுக்கு ஞாபகம் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்மளுடைய லைக் பண்ணி தருவீங்க. காவேரி பெரிய காவேரி கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு அப்படியே ஸ்கூல் நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன செஞ்சிடறாங்க, குட்டி காவேரி அவங்க டேடியோட டைரி எடுத்துகிட்டு வந்து பேக்கில் வச்சுருக்காங்க. காவேரி என்ன சொல்கிறாங்க, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு எல்லோரும் அவங்க அவங்களோட நோட் புக் எடுத்து மேலே வைக்கிறாங்க டெஸ்க்கு மேலே. குட்டி காவேரி என்ன செய்கிறாங்க, அவங்களோட நோட்டை எடுக்கிறதுக்கு பதிலாக டைரி எடுத்து வந்து வச்சிட்றாங்க. வச்சுட்டு உடனே எல்லோரும் இங்கே வந்து வச்சுட்டு போங்க அவங்கவுங்க நோட்டை அப்படின்றாங்க. குட்டி காவேரி நினப்பில்லாமல் அந்த டைரியை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிடுறாங்க. பெரிய காவேரி எல்லாத்தையும் சைன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது குட்டி காவேரியோட டைரி வருது. அதை ஓப்பன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டே காவேரி I love you D அப்படின்னு போட்டிருக்கு. அதை பார்த்தோன்னே காவேரிக்கு செம்ம ஷாக்கு. என்னது இது, ஹோம்ஒர்க் புக் தானே, இது யாரோட நோட்டு அப்படின்னு கேட்குறாங்க. குட்டி காவேரி என்ன சொல்கிறாங்க நினச்சிட்டு இருக்காங்க, நாம் டைரி தான் நோட்டு தான் வச்சுருக்கோன்னு. அவங்களும் அமைதியாக இருந்துடுறாங்க. என்ன செஞ்சுறாங்க, இது யாரோடதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி படிக்கிறாங்க. அதில் அன்புள்ள பொண்டாட்டி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குறாங்க. என் பேர் போட்டிருக்கு அப்படின்னு வரிசலாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது முதல் முதலாக விஜய் வந்து காவேரியை எப்படி பார்த்தாங்களோ அதுலேருந்து அவங்க போனதுக்கப்புறம், அதாவது 5 இயர்ஸ்க்கு முன்னாடி அதுலேருந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதுலேருந்து ஒவ்வொரு நாளும் தன்னோட காவேரி இப்படி பண்ணாடி, நீ அதை பார்க்க கொடுத்து வைக்கலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்காரு. அதில் அதோடு சேர்ந்து தான் அந்த ஹோம்ஒர்க் நோட்டோடு சேர்ந்து அந்த டைரியை குட்டி காவேரி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை தான் இப்போ பெரிய காவேரி படிச்சிட்ருக்காங்க. அதுலேருந்து இந்த மாதிரி எழுதிட்டுருக்காங்க, எழுதி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உனக்கு ஏண்டி இப்படி இருக்க, நீ ஏண்டி போன என்னை விட்டுட்டு, என்னையும் என் பொண்ணையும் விட்டுட்டு ஏண்டி அனாதையாக தவிக்க விட்டுட்டு போன அப்படி இப்படின்னு எழுதியிருக்காங்க. இது யாரோடதுன்னே தெரியலையே, என்ன இப்படி எழுதியிருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு காவேரி என்ன செஞ்சுறாங்க, எடுத்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. சரி, யாராவது வந்து என்னோடய நோட்டு எங்கேன்னு கேட்பாங்களே, அவங்களோட தான் இருக்கும், நம்ம அப்போ கொடுத்துக்கலான்னு காவேரி எடுத்து பேக்குக்குள்ளே வச்சிடுறாங்க. வச்சுட்டு எல்லாம் ஸ்கூலெல்லாம் முடிஞ்சிட்டு காவேரியும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த டைரி எடுத்து வச்சு படிக்கிறாங்க. எல்லாத்தையும் படிக்கிறாங்க, படிக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓல்டு மெமரிஸை நம்ம விஜய் வந்து எழுதி வச்சுருக்காரு. எழுதி வைக்கிறத பார்த்து படிக்க படிக்க கண்டிப்பாக காவேரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம கனவுல வந்ததே வருது, கனவுல வந்ததே எழுதியிருக்காரு, இது யார் யார் யாருன்னு அவங்களுக்கு மண்டை பிச்சுக்குது. படிக்க படிக்க பேஜ் 1, பேஜ் 500, பேஜ் 1000 அப்படி இப்படி போகும்போது கொஞ்சம் தாத்தா பாட்டி எல்லாருமே கண்ணில் வந்து போகிறாங்க. இது நம்ம கண்ணில் வந்து கனவுல வந்து போன மாதிரியே இருக்கே, யாராக இருக்கும் யாராக இருக்கும்னு மண்டையை பிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
ஒரு பக்கம் என்ன செஞ்சிடறாங்க, காவேரியை எப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தாங்களோ, அதாவது ஒருத்தவங்களை விலக்கி விட்டுட்டு பார்ப்பாங்களே, அப்போ பார்த்தம்போது ஒரு எப்போ அந்த ஃபேஸ் இருக்கும்ல, ஒரு மாதிரி சுருங்கி போன மாதிரி, அதாவது கோவமாகவும் ரொம்ப பரிதாபமாக இருக்கிற அந்த ஃபேஸை ஒரு பேப்பரில் வரைஞ்சி வச்சுருக்காரு நம்ம விஜய். அதை பார்த்துட்டு காவேரிக்கு ரொம்ப ஷாக்கு, என்ன மாதிரி இருக்குது, அப்போ இது யார் யாருன்னு ரொம்ப மண்டை போட்டு பிச்சுக்கிட்டு அவங்க அம்மாட்டையும் கேட்காம யாராக இருக்கும் யாராக இருக்கும் அப்படின்னு போகிறாங்க. ஆனால் அந்த பேஜோடு நிறுத்திட்டாங்க. மறுநாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவங்க வந்து கேட்குறாங்க, குட்டி காவேரி வந்து கேட்குறாங்க, மிஸ் என் நோட்டு ஹோம்ஒர்க் நோட்டு வரவே இல்லையே அப்படின்றாங்க. அப்போ உன்னோட தான் இந்த டைரி, இது யார் உன்னோடதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே குட்டி காவேரி வந்துட்டு, ஆமாம் மிஸ், இது என்னோடய டேடியோடது, அவர் டெய்லிக்கும் டைரி எழுதிட்டு தான் படுப்பார், தூங்க போவார். ஓ அப்படி எழுதும்போது நான் சேர்த்து எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன் போல இருக்கு மிஸ், சாரி மிஸ், தந்துடுங்க அப்படின்றாங்க. ஓகே ஓகே, நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன், உனக்கு நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்றாங்க. உங்கள் அம்மா எங்கே இருக்காங்க, உங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்களா, அந்த டைரியில் படித்தேன் அப்படின்றாங்க. ஆமாம் மிஸ், நீங்கள் படிச்சிங்களா அதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் வந்து என் பேர் போட்டிருந்துச்சி, சரி எனக்கு யாரோ லெட்டர் எழுதி கொடுத்துருக்கீங்க போலன்னு நானும் படித்தேன், அதில் உங்கள் அம்மா இல்லைன்னு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குட்டி காவேரி, ஆமாம் மிஸ், எனக்கு அம்மா இல்லை அப்படின்றாங்க. எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு அப்படின்றாங்க. இல்லை, அவங்க வந்து ஊருக்கு போயிருக்காங்களாம், வந்துடுவாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெரிய காவேரி என்னன்னு படித்தாங்கன்னா அதில் இல்லை என்னை விட்டுட்டு போயிட்டியா அப்படின்ற மாதிரி தான் படிச்சிருக்காங்க. ஒருவேளை இவங்க டேடி குட்டி காவேரி, அதாவது இவர்கிட்ட ஊருக்கு போயிருக்காருன்னு தான் சொல்லி வச்சுருக்காங்க, இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலை அப்படின்னு காவேரி நினச்சிக்கிட்டு, சரி சரி உங்களுக்கு அந்த டைரியை நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. உடனே இப்போ குட்டி காவேரி ஓகே மிஸ் அப்படின்னு போயிடுறாங்க. மறுபடியும் வீட்டுக்கு போய் அந்த பேஜ்லேருந்து கண்டினியூ பண்ணுறாங்க. இன்னும் இன்னும் கொஞ்சம் படிக்க படிக்க ஆக்சிடெண்ட் ஆனதெல்லாம் படிக்க படிக்க இன்னும் அந்த ஆக்ஷன் நம்ம டக்குன்னு வருது. அதாவது அந்த லாரி வந்து அடிக்க வந்துச்சுல, அந்த சீன் வந்து காவேரி மைண்டுக்கு டப்புன்னு வருது. வந்ததும் டைரியை மூடிடுறாங்க. மூடிட்டு இது என்னது, எனக்கு இப்படி தான் நடந்திருக்கு, அப்போ எனக்கு என் பக்கத்தில் யார் இருந்தா யார் இருந்தான்னு யோசிக்கும் போது விஜயோட மூஞ்சி டப்புன்னு வந்துட்டு போயிடுது. அதுக்கப்புறம் படிக்கிறாங்க படிக்கிறாங்க, இன்னும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது. கடைசி பேஜில் பார்க்குறாங்க, அதாவது கொஞ்சம் பிளாங்க் பேஜ் இருக்குது, இல்லை லாஸ்ட் பேஜில் ஏதாவது இருக்குமான்னு புரட்டி பார்க்குறாங்க. அப்போது விஜயும் காவேரியும் ஒன்றா உள்ள ஃபோட்டோவை ஒட்டி வச்சுருக்காரு நம்ம விஜய். அதை பார்த்துட்டு செம்ம ஷாக்கான நம்ம காவேரி அதை எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மாட்ட கேட்டால் ஒன்றும் நடக்காது, இதை வந்து நம்ம நிவின் கிட்ட தான் கேட்கணுன்னு நிவினை கூப்பிட்றாங்க. நிவின் எங்கே இருக்கீங்க?
அப்படின்னு. கொஞ்சம் வேலையாக இருக்கேன், நான் வந்துடுறேன் காவேரி, ஏதாவது ஸ்பெஷலாக ட்ரீட் வைக்க போறியான்றாங்க. இல்லை இல்லை, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக வரேன் காவேரி, நான் யமுனாவை அழைச்சிட்டு இங்கே தான் இருக்கேன், நான் நைட் ஈவினிங் வரேன் அப்படின்றாங்க. ஓகே நிவின் சொல்லவும் ஸ்கூலுக்கும் போயிட்டு வந்துடுறாங்க காவேரி. வந்தோடனே கேட்குறாங்க, நிவின் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்கள் உண்மையை மட்டும் தான் சொல்லணும் அப்படின்றாங்க. உடனே வந்து நிவின் வந்துட்டு ஐயோ ஏதாவது ஞாபகம் வந்துருச்சோ, சரி கேட்கட்டும், சொல்லுங்கள் காவேரி அப்படின்றாங்க. காவேரி வந்துட்டு அந்த டைரியை ஓப்பன் பண்ணி, இது யாருன்னு தெரியுதா, இது என்ன மாதிரி இருக்குல்ல அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அப்போது இது என்னது, நான் லவ் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரி அப்படின்னு நிவின் வந்து நடந்த எல்லாத்தையும் உண்மையெல்லாம் சொல்லிடுறாரு. ஓ அதான் எனக்கு விஜயன் பேரை கேட்டாலே எனக்கு இந்த மாதிரி ஞாபகம் வந்துச்சா அப்படின்னு. ஆனால் பழைய ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது. இன்னும் லவ் பண்ணது, ரொம்ப க்ளோஸ் ஆனது, ரொம்ப இதாக இருந்ததெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வரல. ஆனால் விஜய் தான் தான் கணவன் அப்படின்றது ஞாபகம் வந்துடுச்சு. பிள்ளைய தான் பார்க்கலல்ல, மாசமாக இருந்தது வரைக்கும் தான் ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் குழந்தைய பார்க்கல, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்கள்ல, அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஞாபகம் வருது. லவ் பண்ணது ரொம்ப டீப்பாக இருந்ததெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வரல. நிவின் எல்லாத்தையும் சொல்லிடவும், இதான் உன் லைஃப் காவேரி, உனக்கு ஒரு குழந்த கூட இருக்குது அப்படின்றாங்க. அப்போது நம்ம கிளாஸில் இருக்க அந்த காவேரி தான் என்னோடய பொண்ணு போல இருக்குது அப்படின்னு நிவின் கிட்ட சொல்கிறாங்க. இது இந்த டைரி உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சின்னு கேட்குறாங்க. இது என் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் காவேரியோடது அப்படின்றாங்க. என்ன காவேரியா, உன் பேரா அப்படின்றாங்க. ஆமாம் என் பேர் தான் வச்சுருந்தா அந்த பொண்ணு, அப்போ கண்டிப்பாக அது உன் பொண்ணாக தான் இருந்திருக்கும். அந்த பொண்ணு பேக்கில் இருந்து தான் அவள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, அவங்க டேடி எழுதுறதான் இந்த டைரி அப்படிங்கவும், அப்போ நீ அவங்களோட அம்மா தான் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஸ்டோரி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணி தருவீங்க. Thank you, bye.